ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல சிவனே போற்றி. அப்பா சிவனே, என் அப்பனே மகாதேவா, ரொம்ப வருடங்கள் கழிச்சு இப்பதான் எங்கள் குலத்துக்கு ஒரு புது நாகராணி கிடைக்க போகிறாங்க. அவங்க நல்லா இருக்கணும். நல்லா தான் இருக்காங்க, நல்லா தான் இருந்துட்டுருக்காங்க, இனிமேலும் நல்லா தான் இருப்பாங்க. அவங்க எங்கள் குலத்துக்கு வர எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கணும். அந்த அந்த அளவுக்கு சக்திகளை நீங்கள் தான் அவளுக்கு கொடுக்கணும். சிவானி உங்கள் பொண்ணு, உங்களுக்கு அவங்களையே நம்பி இருக்கிற உங்கள் பொண்ணு, அவளை நீங்கள் தான் பத்திரமா பாதுகாக்கணும். அவளை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்ததும் நீங்கள் தான் எனக்கு தெரியும். அவளை நாகராணி ஆக்குனதும் நீங்கள் தான் எங்களுக்கு தெரியும். நீங்கள் தான் இனி எல்லாத்துக்குமே பொறுப்பு. கடவுளே, அவள் நல்லா இருக்கணும். நாகக்குளத்தில் இருக்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.
குருஜி.
அட நீங்களா? வாங்க வாங்க வாங்க. என்ன ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த பக்கம் வந்து. நாகராஜா இறந்ததுக்கப்புறம் யாருமே இந்த பக்கமே வரல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சிவானி நாகராணி பதவி ஏற்கிறா, நம்ம குலத்தோட புது நாகராணி. அதுக்கு பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கீங்களா? அதுக்குன்னு தான் நினைக்கிறேன். சரி வாங்க உக்காருங்க.
ஆமாம் குருஜி, சிவானி நாகராணியாக போறான்னு தெரிஞ்சிச்சு, அதான் உடனே கிளம்பி வந்துட்டோம். என்ன பண்றது, இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன். ஆனா முடியல, வந்துதானே ஆகணும். எங்க போனாலும் கடைசியில என் அப்பன் சிவபெருமான் கிட்ட தானே மண்டியிடணும். அதான் வந்துட்டேன். என்னோட கோபம், என்னோட இது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா நடந்த விஷயம் அப்படி. எங்க அண்ணனோட உயிர் இந்த மண்ணில் இந்த இடத்துல தானே போச்சு. அதை எப்படி என்னால் மறக்க முடியும்? நாகராணி நாகராணி ரொம்ப பாவம். அப்ப இந்த சிவபெருமான் பார்த்துக்கிட்டு சும்மா தானே இருந்தாரு. அவரோட நாகராணி, அவரோட சிவ பக்தை, அவரோட சிவ பக்தன் ரெண்டு பேர்த்தையும் சாக விட்டு வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தாரு இந்த இடத்துல. அதான் அதான் என்னால் இந்த இடத்துக்கு வரவே முடியல.
புரியுதுமா. ஒரு விஷயம் அந்த நேரத்தில் அந்த நிமிஷத்தில் அப்படி தான் நடக்கணும், அந்த மாதிரி தான் நடக்கணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நாம் தீர்மானிக்கிறது இல்லை. எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது நம்ம அப்பன் சிவபெருமான் தான். அவர் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறாரு. அவர் இப்படி நடக்கணும்னு நினச்சா அது நடந்தே தான் ஆகும். அதை நீ நினச்சாலும் கிடையாது, நான் நினச்சாலும் கிடையாது, யாராலையுமே தடுக்க முடியாது. அது எல்லாமே அவரோட செயல். இது அப்படி நடக்கணும்னு இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அது நடந்ததுக்கு ஏதாச்சும் காரணம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு பின்னாடி பெரிய காரணம் இருக்கும். அதனால தான் அது நடந்திருக்கும். ம் இப்போ நாகராணி அம்மாவும் நாகராஜாவும் இறந்ததுக்கு கூட ஏதாச்சும் ஒரு காரணம் இருந்திருக்கலாம். ம் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
குருஜி சொல்லுவாங்களே, படைக்கிறது அவர்தான், அழிக்கிறது அவர்தான், எதுவுமே நம்ம கையில கிடையாது. அந்த மாதிரி தான்.
<laughs> சரியா சொன்னம்மா.
ஓம் நம சிவாய. குருஜி, எல்லாமே தயாரா? எல்லா ஏற்பாடுகளும் முடிஞ்சிருச்சா? நான் ஏதாச்சும் உதவி செய்யணுமா? சிவானி என்ன வரல?
ஆ கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சிருச்சு ஸ்னேகா. இன்னும் எனக்கு தேங்காவும் அப்புறம் நம்ம நாகராணி கிரீடம் உள்ள அந்த பெட்டி, அது ரெண்டும் மட்டும் வேணும். அதை மட்டும் நீ எடுத்துகிட்டு வந்துடுறியா? அந்த கிரீடம் இருக்கிற பெட்டி ரொம்ப பத்திரம். அதை மொதல் நீ எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரு. அதுக்கப்புறம் தேங்காய் கிடச்சிச்சின்னா அதையும் எடுத்துகிட்டு வா, சரியா?
ஆ சரிங்க குருஜி. வேற எதுவும் இல்லைல? ஆ அப்புறம் குருஜி, சிவானி
சிவானி வர வேண்டிய நேரத்துக்கு சரியாக வருவாம்மா. நீ எந்த கவலையும் படாத. சிவானி சரியான நேரத்துக்கு வருவா.
சரிங்க குருஜி, அப்ப நான் வரேன். ஸ்னேகாக்கு ஒரே அவசரம்தான். சிவானி நாகராணி ஆக போறா தெரிஞ்சதுமே சிவானிக்கு சந்தோஷமா இருக்கோ இல்லையோ, இவ ரொம்ப சந்தோஷமா இருக்கா. ஹம், இந்த மாதிரிலாம் நட்பு கிடைக்கிறது ரொம்ப அரிது. இந்த நட்பு எத்தனை எல்லா ஜென்மத்துக்கும் தொடரணும்.
ஆமாம்மா, நானும் அதை தான் சொல்லலாம்னு நினச்சேன். நீயும் அதவே சொல்லிட்ட. ஸ்னேகா தான் சிவானி நாகராணி ஆக போகிறான்னு தெரிஞ்சதுமே ஓடி ஓடி வேலை பார்க்குறா. எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்கிறா. ம் இவ்வளோ மாதிரி ஒரு தோழி கிடைக்கிறதுக்கு சிவானி தான் கொடுத்து வச்சிருக்கணும். சரி, நீங்கள் இங்கே உட்காருங்க. எனக்கு கொஞ்சம் ஒரு முக்கியமான வேலை இருக்குது. நான் அதை போய் பார்க்குறேன்.
நீங்க உட்காரு, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சிட்டு வரேன். என்னங்க கடைசியில் நம்மளை விட்டுட்டு ஆளாளுக்கு ஓடி போயிட்டாங்க. சரி உட்காந்துருப்போம். குருஜி, எல்லா ஏற்பாடுகளுமே தயாரா? எதுவுமே விட்டு போலையே. தேங்காய், பழம், பூ எல்லாமே கரெக்டா இருக்கா? விபூதி, சூடோ எல்லாமே கரெக்டா இருக்கா?
ஆ, எல்லாமே சரியா இருக்கு ஸ்னேகா. மாலை, விளக்கு, ஆ எல்லாமே சரியா இருக்கு. சிவானி மட்டும் வந்தா போதும்.
இதோ நம்ம நாகராணி வந்துட்டாங்க.
வாமா சிவானி, நீ இந்த சூடு தட்டை மட்டும் எடுத்துக்க. நான் ஒரு வாட்டி பத்தியை வச்சு காமிச்சிடுறேன். அம்மாடி சிவானி, சிவபெருமானுக்கு நீ ஆரத்தி காமிமா, நான் மணி அடிக்கிறேன். நீ நாகராணியாக போற, நீ நல்லபடியாக ஆட்சி செய்யணும்னு மனசுல வேண்டிக்கிட்டு ஆரத்தி எடுமா.
ம் சரிங்க குருஜி, நீங்கள் சொன்ன மாதிரியே செய்கிறேன்.
சிவனின் கழுத்தை நெரிக்கும் பாம்பை எதிரே நின்று பார்க்கும் போது உதிரும் சொற்கள் உனது வாயில் பற்களாக மாறும் போது சிவசம்போ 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 சிவசம்போ.
நல்லபடியாக ஆரத்தி எடுத்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்த வேலை தேங்காவை உடைச்சி அந்த தேங்காவை வச்சு நம்ம நாகமணியை சுற்றி போடணும். ஹ ஹ பூ வந்திருக்கு. அப்போ அதுக்கு அர்த்தம் சிவானி நாகராணியாக சிவபெருமான் சம்மதம் சொல்லிட்டாருன்னு அர்த்தம்.
<laughs> எனக்கு முன்னாடி தெரியும், சிவானி தான் கண்டிப்பாக நாகராணி ஆவா.
இந்தாம்மா சிவானி, இதை வச்சு நாகமணியை சுற்றி போடு.
சரி, எல்லா சடங்குகளுமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இப்போ நாகமணி அதோட உரிமையாளரை தேர்ந்தெடுக்க வேண்டிய நேரம். எல்லாரும் கொஞ்சம் ஓரமாக போய் உக்காருங்க. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
நாகமணி யார்கிட்ட சேரப்போகுது? ஏன்ட்டையா இல்ல சிவானிட்டையா? நாகமணி அதோட உரிமையாளரா ஸ்னேகாவை தேர்ந்தெடுக்க போகுதோ?
ரொம்ப சந்தோஷம். நாகமணி அதோட உரிமையாளரை தேர்ந்தெடுத்துருச்சு. அது வேற யாரும் இல்லை, நம்ம நாகராணி தான். நம்ம நாகராணி தான் இனி நாகமணியை பாதுகாக்கணும்.
நாகராணி சிவானி வாழ்க! நாகராணி சிவானி வாழ்க! நாகராணி சிவானி வாழ்க!
நாகமணி அதோட உரிமையாளரை சரியா தேர்ந்தெடுத்துருச்சு. இதை புடிமா ஸ்னேகா.
ஆ குடுங்க குருஜி.
அம்மாடி சிவானி, நாகமணி ஒன்றை தேர்ந்தெடுத்திருக்கு. அதுக்கு அர்த்தம் நீ தான் அந்த நாகமணியை கண்ணும் கருத்துமா பாதுகாக்கணும். அந்த நாகமணி உனக்கு எந்த பிரச்சனைனாலும் அது வந்து உன்னை பாதுகாக்கும். அதே மாதிரி அந்த நாகமணி யார் தப்பான கைகளுக்கும் போகாம நீ தான் அதை பாதுகாக்கணும். புரிஞ்சுதா? இது இனிமே உன் கடமை.
ம் சரிங்க குருஜி. இனிமே இதை நான் என் உயிரை கொடுத்து கூட பாதுகாப்பேன். என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த நாகமணிக்கு எந்த கேடுமே வராது.
சரிம்மா சிவானி, ரொம்ப சந்தோஷம். அம்மாடி ஸ்னேகா, நீ போய் நாகராணிக்கு போட வேண்டிய கிரீடத்தை எடுத்துட்டு வா. இன்னைக்கு நம்ம நாகராணிக்கு கிரீடம் சூட்ட போறோம்.
ஆமாம் குருஜி, இதோ போய் எடுத்துட்டு வரேன். குருஜி, இதோ அந்த பெட்டி.
அம்மாடி ஸ்னேகா, உன் கையால நீயே உன் தோழிக்கு, உன் புது நாகராணிக்கு கிரீடத்தை சூட்டுமா.
சிவானி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஒரு வழியா நீ நாகராணி ஆயிட்ட. எனக்கு இது போதும். நான் நாகராணியா இருந்தா கூட இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன் தெரியுமா? ஐயோ, என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
नैव पश्यन्ति कर्मान्ध कामान्ध नैव पश्यति नैव पश्यन्ति मतो मत्तौ कर्मे दोषो न पश्यति। परोक्षे कार्यमहतार प्रत्यक्षे प्रियवादिनम् वर्जयेत्तादृशं मित्रं विषकुम्भं पयोमुखम्।
ஐயோ, என் மகாராணி, என் கண்ணே பற்றும் போலடி.
जनः प्रियवादी च नैव विश्वकारणम्।
எல்லாரும் சொல்லுங்க, நாகராணி சிவானி வாழ்க! நாகராணி சிவானி வாழ்க! நாகராணி வாழ்க! நாகராணி வாழ்க! நாகராணி சிவானி வாழ்க! நாகராணி வாழ்க! நாகராணி வாழ்க! அம்மாடி சிவானி, எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ நல்லபடியா நீ நாகராணி ஆயிட்ட. இதுவே எங்களுக்கு போதும். சரிம்மா, நாங்க கிளம்புறோம். இதுக்கு மேல நாங்க இங்க இருக்க முடியாது. நாங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்புறோம். இனி அடுத்து எங்கேயா சந்திக்கும் போது கண்டிப்பா பார்க்கலாம். அப்புறம் உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை, ஏதாச்சும் உதவினா கண்டிப்பா இந்த அத்தையை கூப்பிடு. நாங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வருவோம். சரியாம்மா சிவானி? பத்திரமா இரு, பார்த்து இரு, சரியா? சரிங்க அத்தை. சிவானி, உனக்கு கிடைச்சிருக்கிறது சாதாரணமான இது கிடையாது. நீ நாகராணி, சரியா? உன் பொறுப்பு என்னன்னு புரிஞ்சு பார்த்து பக்குவமா நடந்துக்க. ஒரு நல்ல நாகராணியா இருக்கணும், சரியாம்மா? சரிங்க அத்தை, கண்டிப்பா இருப்பேன். ஒரு நல்ல நாகராணியா இருப்பேன். நம்ம நாகக்குளத்துக்கு பெருமை சேர்ப்பேன். ரொம்ப சந்தோஷமா. சரி, நாங்க வரோம். வரோம் சிவானி.
சரிம்மா சிவானி, நேரமாச்சு. உங்க வீட்டில் இருக்க ஆட்கள் உன்னை தேட ஆரம்பிச்சிருவாங்க. நீ இப்பவே இங்கிருந்து கிளம்பு, சரியாம்மா?
ம் சரிங்க குருஜி.
சிவானி, அது வந்து விடு ஸ்னேகா, எதுவுமே பேச வேண்டாம். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இனிமே நீ அந்த வீட்டுக்கு வர வேண்டாம். அதான் நான் வந்துட்டேன்ல, இனிமே நான் பார்த்துக்கிறேன். அந்த வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனையும் நான் சமாளிச்சுக்கிறேன். இப்போ எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அது என்ன வேலை சிவானி? இன்னும் நாம சிவஸ்ரீயை கண்டுபிடிக்கல. நான் உன்கிட்ட சொன்னேன், நீ அதை கண்டுக்கல. சரி, அதை விடு. இப்போ நாம சிவஸ்ரீயை கண்டுபிடிச்சாகணும். அதான் நமக்கு முதல் வேலை. சிவஸ்ரீ எங்கே போனா என்ன ஆனால் ஒன்றுமே தெரியல. அது மட்டும் இல்லாமல் நான் நாகமணியை தேடி போனதுனால என்னால் எதுவும் பண்ண முடியல. மூணு நாள் ஆச்சு. சிவஸ்ரீ எப்படியாச்சும் கண்டுபிடிச்சாகணும். இப்படியே விட்டோம் சிவஸ்ரீயோட உயிருக்கு கூட ஆபத்தாகலாம். இப்போ எனக்குள்ள ஏகப்பட்ட சக்திகள் இருக்கு. நாகமணியோட சக்தி, அது மட்டும் இல்லாமல் நான் நாகராணியாகவும் ஆயிட்டேன். வாசுகி நாகம் கொடுத்த சக்திகள் அப்படின்னு ஏகப்பட்ட சக்திகள் இருக்கு. இதை மூலமாக நான் சிவஸ்ரீ எங்கே இருக்கான்னு என்னோட மூன்றாம் கண்ணில் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஆ, நான் எதுக்கும் முயற்சி செஞ்சு பார்க்குறேன். சிவஸ்ரீ எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால் நான் கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கிறேன். நீ எதுவும் பேசாத. ஆ சரி சிவானி, நீ சொல்கிறது சரிதான். நாம் எப்படியாச்சும் சிவஸ்ரீயை கண்டுபிடிச்சாகணும்.
नमः शिवाय, नमः शिवाय, नमः शिवाय, नमः शिवाय, नमः शिवाय, नमः शिवाय। नागेन्द्रहाराय त्रिलोचनाय भस्माङ्गरागाय महेश्वराय नित्याय शुद्धाय दिगम्बराय तस्मै नकाराय नमः शिवाय। नमः शिवाय, नमः शिवाय, नमः शिवाय, नमः शिवाय, नमः शिवाय, नमः शिवाय। नागेन्द्रहाराय त्रिलोचनाय भस्माङ्गरागाय महेश्वराय नित्याय शुद्धाय दिगम्बराय तस्मै नकाराय
சிவஸ்ரீ, சிவஸ்ரீ எங்கே இருக்கான்னு தெரிஞ்சிருச்சு. நான் இப்போவே இங்கேருந்து போய் ஆகணும். சிவஸ்ரீ யாரோ கடத்தி வச்சிருக்க மாதிரி இருக்கு. அவளை நான் சீக்கிரமாக போய் காப்பாற்றணும். ஆ, நான் நான் உன்னை நாளைக்கு காலையில் வந்து பார்க்குறேன். சரியா ஸ்னேகா? பார்த்து பத்திரமா இரு. நான் இப்போவே கிளம்புறேன். ஆ சரி சிவானி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஆ நான் பார்த்துக்கிறேன்.